சென்னைமற்றும்அதன்புறநகர்பகுதிகளில் கடும்பனிப்பொழிவால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்துள்ளனர். ஊட்டி, கொடைக்கானல் போன்று பனியின் தாக்கம் சூழ்ந்துள்ளதால் அருகில் வருபவர்கள் கூட தெரியாமல் வாகனத்தின் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி பயணம் செய்கின்றனர். சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள புறநகர் பகுதியில் இன்று அதிகாலை முதல் கடும் பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்கு உள்ளாகி வருகின்ற சூழல் ஏற்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து ஆந்திரா மற்றும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களுக்கு பேருந்துகள் மற்றும் சரக்கு லாரிகள் உள்ளிட்ட பல வாகனங்கள் இயங்கி வருகின்றன. இதேபோன்று பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சென்னை நோக்கி 1000க்கும் மேற்பட்ட வாகனங்கள் தினம்தோறும் காய்கறிகள், அரிசிகள் போன்ற பல்வேறு அத்தியாவசிய பொருட்களை கொண்டு சரக்கு வாகனங்கள் இயக்கி வருகின்றன. இந்நிலையில் இன்று அதிகாலை முதல் சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதியில் கடும் பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளதால் அருகில் இருப்பவர்கள் கூட தெரியாமல் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். மேலும் தங்களது வாகனங்களில் முகப்பு விளக்குகளை எரியவிட்டவாறு வாகன ஓட்டிகள் பயணித்த வண்ணம் உள்ளனர். மேலும் வடகிழக்கு பருவமழை தற்போது ஓய்ந்த நிலையில் கடும் பனிப்பொழிவானது வாகன ஓட்டிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பெரும் சவாலாகவே உள்ளது. இதேபோன்று அதிகாலையில் உடற்பயிற்சிக்காக நடைபயணம் மேற்கொள்ளும் பொதுமக்களும் சாலையை கடக்கும் போது கவனத்துடன் செல்லும் சூழல் நிலை வருகின்றது என்பதை குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.